தயிர் vs மோர் சாப்பிடும் ரகசியம். சரியான உணவை கூட தவறாக எடுக்கும்போது விஷமாக மாறும்.
ஏன் திமுங்களா எப்படி?
இரவு உணவில் தயிரை சேர்க்கும்போது அஜீரணம், வாயு தொல்லை, மலச்சிக்கல் ஏற்படும்.
இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
சைனஸ் பிரச்சனை உள்ளவர்கள் தயிர் சாப்பிடும்போது மூக்கடைப்பு, சளி, கன்னங்களில் வலி, மலச்சிக்கல் போன்றவை அதிகரிக்கும்.
My God!
உடல் பருமன் அதிகம் உள்ளவர்கள் தயிர் சாப்பிடும்போது உடலில் கெட்ட கொழுப்பு அதிகரிக்கும். இதனால் வளர்ச்சிதை மாற்றம் உடலில் தடை. மூட்டு வலி இருப்பவர்கள் தயிர் சாப்பிடும்போது இரத்த ஓட்டம் குறையும். முழங்கால் வீக்கம், இறுக்கம், மலச்சிக்கல் மற்றும் உடல் சோர்வும் ஏற்படும். சளி பிடித்திருப்பவர்கள் தயிர் சாப்பிட்டால் சளி மேலும் அதிகரிக்கும். மூக்கடைப்பு, தொண்டை கரகரப்பு, இருமல், தலைபாரம் போன்றவை ஏற்படும். குழந்தைகளுக்கு தயிர் எப்போது தர வேண்டும்? எதனுடன் சேர்த்து சாப்பிடும்போது சளி பிடிக்காமல் இருக்கும்? இதற்கான விளக்கங்களையும் வழிமுறைகளையும் அடுத்த பதிவில் பார்க்கலாம், பாகம் மூன்றில்.